ஆனா சொல்லுவாங்க, ஒரு டைம் எழுதுறது 10 டைம் படிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு எழுதுறதுனால ஓகே. அதனால
வாசிக்கிறத பொறுத்தளவு என்னென்னா, இப்போ பெரிய சவாலாக இருக்கிறது, நான் வந்து 3ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கும்போதே எழுத்துக்கூட்டி வாசித்து பழகிட்டேன். எங்களுக்கு வாய்ப்பு அப்படி இருந்தது. இன்றைக்கி வந்து டிகிரி வந்த பிறகு கூட வாசிக்கிறதுக்கு முடியல, வாசிக்க பழக்கலை, இனிமேல் தான் வாசிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை இப்போ நிறையா வருது. இப்போ அந்த வாசிக்கிறது எப்படி அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா, அதை நான் என்னோடய முகநூல் எழுதிட்டுருக்கேன். வாசிப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த உச்சாடனம்ங்கிற புக்கு, என் பையன் வந்து MBA படித்து இப்போ பெங்களூரில் இருக்கான். இன்றைக்கி வரைக்கும் அவன் எதுவுமே வாசிச்சதில்லை. படின்னு சொன்னால் வாசிக்க மாட்டான். போப்பா இது யார் படிப்பா அப்படிமா. இப்படியே இருந்தவன் இந்த உச்சாடனம்ங்கிற புக்கை ஓவர் நைட்டில் 8:30 மணிக்கு எடுத்து 10 மணிக்குள்ள ஒரு 1.5 மணி நேரத்தில் இந்த 200 பக்கத்தை வாசித்து முடிச்சிட்டான். அங்கிருந்து பேசுகிறான், அப்பா என்னப்பா பிரமாதமாக எழுதியிருக்கிறீங்க, இது இது அப்படி பார்த்து பார்ட்டாக சொல்கிறான். அப்போது டேய் இது வரைக்கும் நீ புத்தகமே வாசிச்சது இல்லையே, இப்போ எப்படி இதை வாசிச்சேன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொன்னான், இல்லைப்பா இந்த விஷயங்க பூரா நீங்கள் அடிக்கடி பேசிகிட்டு இருப்பீங்க, அதுக்குள்ளே பூரா நான் இருந்தேன், நான் இருந்ததுனால அது வாசித்தேன், வாசிக்க முடிஞ்சுது அப்படின்னு. எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் செய்தித்தாளாக இருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரி நம்ம அதுக்குள்ளே இருக்கணும். வேலாயுதமாகிய நான் இருக்கணும், நீங்களாக நீங்கள் அதுக்குள்ளே இருக்கணும். செய்தித்தாள் எடுத்தால் 16 பக்கம் இருக்குது, 20 பக்கம் இருக்குது, 40 பக்கம் இருக்குதுன்னு மிரட்டு, அது வேண்டாம். அப்படி புரட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சது ஒன்று இருக்கும், அதை வாசிங்க. உங்களுக்கு பிடிச்சதை வாசிக்க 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 இன்னொன்று தெரிஞ்சுக்கிறதுக்கு தோணும். அப்படியே வாசித்து வாசித்து பழகுனா எந்த வயசுலையும் வாசிக்கலாம் அப்படிங்கிறதான் விஷயம்.
நோக்கி திசை திருப்புவதற்கு ஆசிரியர்கள் நாங்கள் எதை கையில் எடுத்துக்கணும்? நாங்கள் கதை சொல்லி அவர்களை ரசிக்க வைப்பதா அல்லது புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்வதா?
ரொம்ப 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 சிம்பிள். இப்போ சொன்னேன் இல்லையா, மேலாண்மை பொன்னுசாமியோட பையன் வந்தாருன்னு, 3 நாள் இதே மாதிரி பற்ற, இந்த பற்றை தான் அந்த பையனை செதுக்கியிருக்கான். அவன் ஒரு கவிஞர், அவன் ஐடியில் வேலை செய்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த பற்றைக்கு வந்த சின்ன பையனில் அவன் தான் கடைசி, 14 வயசு 11 வயசு அவன். அவன் எப்போ வர்றான், ஒரு 25 வருஷம் கழித்து பெருசாகி தான் இங்கே வந்து சந்திக்கிறான். அவன் எதை சொல்கிறான், 44 பேர் இந்த மாதிரி செஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு கதை எழுதுங்க, உங்களுக்கு 1.5 மணி நேரம் டைம்னு கொடுத்துட்றாங்க. அந்த நேரத்தில் இந்த பற்றையில் வாத்தியார் சொன்னதையெல்லாம் கேட்டு நாங்கள்லாம் உட்காந்து கதை எழுதுகிறோம். அப்போ அந்த பற்றையில் கலந்துக்கிட்டதில் எல்லோரும் 2 கதை ஒரு கதை எழுதி பிரசுரமானவங்க, கதை எழுதி பிரசுரம் ஆகாதவங்க இருந்தாங்க. ஆனால் நான் வந்து அன்றைக்கி 45 சிறுகதைகள் வந்து கல்கி ஆனந்த விகடன்லாம் பிரசுரம் ஆயிருந்தது. அப்போ இந்த வாத்தியாருக்கு வாத எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு காசியப்பன் கூட கிண்டலாக சொன்னார். அந்த பற்றையில் கலந்து முடிச்சுட்டு எல்லோரும் எழுதுங்கும் போது அதில் அவங்கெல்லாம் அப்போ புதுசு அதுக்குள்ளே வர்றவங்க. அந்த கடைசியாக சொல்கிறாங்க, இது எழுதி, அதாவது 3 நாள் வந்து நீங்கள் முகாம் முடிச்சிட்டீங்க, நீங்கள் இப்போ ஒரு தரமான ஒரு சிறுகதை எழுத முடியும், அப்படி எழுதுங்க பார்க்கலான்னு ஒரு இது வைக்கிறாங்க. 1.5 மணி நேரம் கொடுத்தாச்சு. 41 பேர் 41 சிறுகதை 1.5 மணி நேரத்தில் எழுதியிருக்காங்க. அதில் நான் எழுதின சிறுகதை என்னென்னா கருப்பன் அப்படிங்கிறது. கருப்பன் டைட்டில் கருப்பன். அந்த கருப்பன் என்ன பண்ணுறான்னா, பசிக்குது, அல்லையில் வலிக்குது, இருக்குது, ரொம்ப வலியாக இருக்குது, ஓடுறான், உட்கார்றான், நல்லா மணக்குது, சாப்பாடு எப்போ ஆகும், இது புதுசாக சமைக்கிறாங்களே, நல்ல மணமாக இருக்கே, இது வித்தியாசமாக இருக்குமோ, நாக்கில் ஜல்லூறுது, இப்படியே ஃபீல் பண்ணுறான். ஓடுறான், ஒரியாடுறான், கூட்டமாக இருக்குது, இந்த கூட்டமெல்லாம் எப்போ முடியும், இவங்கெல்லாம் எப்போ சாப்பிட்டு நம்மளுக்கு சோறு போடுவாங்க, இப்படியே அந்த ஃபீலிங் ஓடுது. ஒவ்வொரு அணு அணுவாக சித்தரிச்சிருக்கும். சித்தரித்து கடைசியாக அந்த எல்லோரும் டேக்ஸாவில் இருந்த பிரியாணி எல்லாம் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது இவன் கருப்பை முண்டிட்டு போவான். அப்போ பார்த்தா அந்த டேக்ஸாக்குள்ளே பூரா குரங்கு இருக்கும். குரங்கு எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று அந்த தீவச்சோரை சாப்பிட்றதுக்கு போட்டி போட்டுட்ருக்கு. அதை இது வந்து இந்த கருப்பை அடித்து விரட்டுறதுக்கு படாத பாடுபட்டு அதுகளை அடித்து விரட்டி ஒரு டேக்ஸாக்குள்ளே ஊதுவான். அப்போ அதுக்கப்புறம் அதை நாக்கை சப்பை கொட்டி அந்த வண்டலை அப்படி சாப்பிட்டு வாழை ஆட்டுவான் கருப்பன் என்கிற நாய்க்குட்டின்னு முடிச்சிருப்பேன். அங்கே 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 கண்ணு முன்னாடி நடந்தது எதுவோ அதைய நீங்கள் ரொம்ப நுட்பமாக கவனித்து எழுது அப்படின்னு நீங்கள் பயிற்சி கொடுத்தாவே இந்த பசங்கள்லாம் எழுதிடுவாங்க. எழுதி ஒன்று மட்டும் அங்கீகாரம் வாங்கிடுச்சுன்னா அப்புறம் நான் 8ஆம் கிளாஸில் கட்டுரை எழுதுன மாதிரி தான். நீங்கள் தொட்டாலையும் அவன் ஓடுவான், எங்கெல்லாம் நடக்குதோ அங்கே போவான். அப்போ தூண்டுதல்ங்கிறது வந்து இவங்களுக்கு இது மாதிரியான ஒரு பட்டறையும் பட்டறையோட பயிற்சியும், அந்த பயிற்சி ரொம்ப முக்கியம். சிறுகதை எழுதுறதோ கவிதை எழுதுறதோ அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு நல்ல வெளிச்சம் இருக்குது. அந்த வெளிச்சத்தை நம்ம அந்த தீண்டி விடுறது இருக்குது பாருங்கள், அதுதான் நம்மளோட வேலை. அது கண்டிப்பாக வரும். அப்போ அந்த கதையை அதுதான் அப்படின்னு சொல்லி இவன் 25 வருஷம் கழிச்சு என்கிட்ட சொல்லும்போது நான் ஒரு சிறந்த கதை எழுதியிருக்கேன்னு எனக்கே அப்போ தான் தோணுதுங்க. அது வரைக்கும் தெரியல. டேய் அது நான் எழுதுனதுன்னு சொல்கிறேன், தொடர் உண்மையாவா, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மறக்காமல் இருக்குது, அந்த காப்பி இருக்கான்னு. அங்கே எழுதி கொடுத்துட்டு வந்தோட சரிங்கிறேன். ஒரு ஃபீட்பேக், நம்ம கதை எழுதுனதோ கவிதை எழுதுனதோ ஃபீட்பேக் எப்போ வரும் அப்படின்னா 25 வருஷம் கழித்து வரலாம், உயிரோடு இருக்கிற வரைக்கும் கூட வராமல் போகலாம், செத்த பின்னாடி அந்த கதை ஆஹா ஓஹோன்னு பேசப்படலாம், பாரதியார் மாதிரி.
ஆனால் ஏற்கனவே ஏராளமாக உலக நலம்னு சொல்லிட்டு இருக்கேன். இலக்கியத்தை சேர்த்துக்கலாமா? இதுவே என்னோட இது. மாணவர்களை வேறு என்ன மாதிரி நகர்லாம் கொண்டு வரணும், வேறு என்ன உத்திகளை பயன்படுத்த சொல்லணும், அதை மட்டும் சொல்லுங்கள்.
மான எத்தனை பேர்த்த எழுத வச்சீங்க?
என்ன 10 பேர்
எத்தனை பேர் எழுத வச்சீங்க?
இப்போ 10 பேர் எழுதியாச்சு, 10 சிறுகதை உங்கள்கிட்ட சேர்ந்துருச்சு.
இருக்கு.
10 சிறுகதைகளை வந்து மொழி இருக்காது, மொழி நடை இருக்காது, கசகசன்னு இருக்குது, அவன் முடிப்பு எங்கே முடிக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்காது. ஒரு சில கதைகள் ஆரம்பம் இருக்காது, முடிப்பு மட்டும் இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆசிரியரான உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அப்போ அதை நீங்கள் எடுத்து அதை செதுக்கி செதுக்கி ஒரு கதைனா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கற்றுக் கொடுத்தா, ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுக்கறதுக்கு நேரம் எடுத்துக்கிட்டாலும் அதைய நீங்களே எடுத்து ஒரு புத்தகமாக போடணும். புத்தகமாக போட்டு அச்சில் அவங்ககிட்ட காமிச்சிட்டிங்கன்னா அவன், ஏன்னா அன்னைக்கு எங்களுக்கு வந்து கல்கி, குமுதம், ஆனந்தவிகடன்லாம் தேவையாக இருந்தது. இன்றைக்கி அது தேவையில்லை. நீங்கள் ஒரு புத்தகத்தை நீங்கள் டைப் பண்ணி, எல்லாத்துக்கும் டைப் பண்ண தெரியும், எல்லாம் இதுலேயே எழுதிடுறாங்க. அது எடுத்து நீங்கள் லேஅவுட் பண்ணி ஒரு புத்தகம் போடுறதுக்கு பெரிய செலவாகாது. ஆளுக்கு ஒரு 500 500 ரூபா போட்டால் கூட ஒரு புத்தகம் ஆகிடும். அந்த புத்தகத்தை கொடுத்து அவன் காலம் பூரா வச்சுக்குவான், எழுத்தாளன் ஆயிடுவான். அதில் 10 பேர் 5 பேர் எழுத்தாளன் ஆயிடுவான்.
அவருக்கு.
இன்னும் கூட இன்னொரு வசதி என்னென்னா, நீங்கள் அந்த கதையை அவங்களையே பேச வைங்க, யூடியூப்பில் போடுங்க. நீங்களே ஒரு யூடியூப் ஆரம்பித்து அதில் போட வைங்க, ரெகுலராக அதை பண்ணுங்கள். பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து.